கொல்லங்கோடு அருகே பாலம் மீது முறிந்து விழுந்த மரம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக தொடர் மழை பெய்து வருகிறது. மேலும் அவ்வப்போது சூறாவளி காற்றும் வீசி வருகிறது. இதனால் மரங்கள் ஆங்காங்கே முறிந்து விழுந்துள்ளன. இந்த நிலையில் நேற்று இரவு கொல்லங்கோடு அடுத்த விரிவிளை அருகே தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் நின்ற ராட்சத மரம் ஒன்று வேரோடு சாய்ந்து பாலத்தின் மீது விழுந்தது. இதில் பாலத்தின் வழியாக சென்ற மின்கம்பிகள் அறுந்து தொங்கின. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு அரசு பஸ்கள் மற்றும் கார்கள் உள்ளிட்ட வாகனங்கள் மாற்றுப்பாதையில் சென்றன. இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு படையினர் மற்றும் மின்வாரிய ஊழியர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தனர். இதைத் தொடர்ந்து பாலத்தில் முறிந்து கிடந்த மரத்தை வெட்டி அகற்றினர். மின்வாரிய ஊழியர்களும் அறுந்து கிடந்த மின்கம்பிகளை சரிசெய்யும் பணியில் ஈடுபட்டனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் நீண்ட நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.